ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத்தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. இப்போது நாம் october மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கம் போல மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒவ்வொரு ராசியும் மிக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது நாம் october மாத பலன்களை பார்க்கலாம். கும்பராசிக்கு october மாத பலன்களை பார்க்கலாம். மாத ஆரம்பத்தில் உங்களுடைய ராசியிலே ராகுவும் ஏழும் கேதும் இருக்கின்றார். யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் 9ஆம் தேதி வரை உங்களுடைய ராசியை பார்ப்பார். உங்களுடைய ராசிநாதன் 2இலே இருக்கின்றார். 5இல் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை ராசிக்கும் ராசியிலே இருக்கக்கூடிய ராகுவுக்கும் கிடைப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக மாத கடைசி வரை இருக்கும். விரயச்சனியில், அதாவது பாதச்சனியில் கடைசி பாகத்தில் நீங்கள் இருக்கின்றீர்கள். அதுவும் குறிப்பாக இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு 5இல் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரமாகி 6இலே உச்சமடைவார். அப்போது அவர் உங்களுடைய இரண்டாம் வீட்டையும் அவருடைய இரண்டாம் வீட்டையும் அங்கு இருக்கக்கூடிய ராசிநாதன் சனியையும் பார்ப்பார். ராசிக்கு 6இலே குரு வந்து விடுகிறாரே என்ற கவலை உங்களுக்கு தேவையில்லை. எந்த ஒரு ஜனனகால ஜாதகத்திலும் சரி, ராசிக்கு ஒரு கிரகம், ராசியோ லக்னமோ அதற்கு மறைந்தால் ராசிநாதனுக்கோ லக்னநாதனுக்கோ அந்த கிரகம் மறையவில்லை என்றால் மறைவு தோஷம் இல்லை. அதனால் கும்பராசிக்கு 6இலே மறைந்த குரு உங்களுடைய ராசிநாதன் சனிக்கு 5லேவும் 9ஆம் பார்வையாக அவரை பார்ப்பதினால் மாத முற்பகுதியும் சரி, மாத முற்பகுதியில் ராசிக்கு குரு பார்வை, மாத பிற்பகுதியில் ராசிநாதன் சனிக்கு குரு பார்வை என்பதால் கும்பராசிக்காரர்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த மாதம் முழுமையாக ஏற்றமாகவும் முன்னேற்றமாகவும் சந்தோஷமாகவும் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும் சகல விதமான சௌபாகியங்களும் நன்மையும் தெய்வ கடாட்சம் பூர்ணமாக கிடைக்கும். அதற்கு ராசிக்கும் ராசிநாதனுக்கும் குரு பார்வை கிடைப்பதே அதன் அடிப்படை அர்த்தமாகும். அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, சந்தோஷம், சகல விதமான சௌபாகியங்களும் கும்பராசிக்காரருக்கு மாதம் முழுவதும் உண்டு என்பது சந்தோஷமான கோச்சார பலன்களாகும். அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் குரு, அவர் 5இலே இருக்கிறார். 2இலே உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறார். ஒன்றாம் வீட்டிற்கு சொன்னது போல மாத பிற்பகுதியில் 18ஆம் தேதி குரு அதிசாரமாகி ரெண்டாம் வீட்டையும் 2இலே இருக்கக்கூடிய சனி பகவானை பார்ப்பதனால் தொட்டதெல்லாம் பொன்னாகும். சனி இரும்பு கிரகம், குரு பொன் கிரகம். இரும்பை தொட்டால் அது பொன்னாகும் என்பது போல நீங்கள் கைவிக்கின்ற இடமெல்லாம் பொன்னாகும். ஆனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், மிகப்பெரிய தனப்பிராப்தி. சொந்த ஜாதகத்தில் கடைசி பாகம் ஏழரை சனியாக இருந்தாலும் சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி நடந்தால் இந்த கோச்சார பலன் பண விஷயத்தில் உங்களை பெரிய அளவிலே கை தூக்கிவிடும் என்பது நினைவில் கொள்க. அதனால் சகல விதமான சௌபாகியங்களும் ரெண்டாம் வீட்டின் மூலமாக எண்ணற்ற நூற்றுக்கணக்கான நல்ல விஷயங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் குறிப்பாக பணம், குடும்பம், தனம், உங்கள் வாக்கு, செல்வாக்கு, உங்களுடைய சொல்லின் மகிமை, கல்வி, எண்ணற்ற நல்ல விஷயங்கள் அற்புதமாக நடக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். நண்பர்கள் வருகை, உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் உங்களுடைய தொண்டுள்ளத்தாலும் பல விதமான நல்ல விஷயங்கள் இந்த மாதம் முழுமையாக நடக்கும். கடந்த காலத்தில் தடைப்பட்ட நல்ல விஷயங்களெல்லாம், சுபகாரியங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தில் நடப்பதற்கு பூர்ணமாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் தோய்வின்றி அதை முயற்சி செய்து முடித்து கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் செவ்வாய். அவர் 10இலே இருந்து நேரடியாக 3ஆம் வீட்டை பார்க்கிறார். அந்த செவ்வாய்க்கு குரு பகவானுடைய பார்வையும் இருப்பதால் உங்களுடைய துணிவே துணை. இளைய சகோதரருடைய முழு ஒத்துழைப்பு இருக்கும். உடன் 5ஆம் வீட்டு அதிபதி புதனும் சேர்ந்து 3ஆம் வீட்டை பார்ப்பதால் உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரருடைய முழு ஒத்துழைப்பும் பயணங்களும் நண்பர்களுடைய வருகையும் விஐபிகள் தொடர்பும் வெளியூர்களிலிருந்தும் வெளிநாட்டுகளிலிருந்தும் கடந்த காலத்தில் நீங்கள் உழைத்த உழைப்புக்கும் செய்த முயற்சிக்கும் வெற்றி செய்திகள் உங்கள் மனதையும் காதையும் குளிர வைக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் கட்டாயம் நடக்கும். திட்டமிட்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். சகோதரருடைய உறவு மேம்படும். அவருடைய ஒற்றுமை அற்புதமாக இருக்கும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். துணிவே துணிந்தவனுக்கு துணிவே துணை என்று சொல்வார்கள். உங்களுடைய துணிவின் மூலமாகவும் உங்களுடைய ஆற்றல் மூலமாகவும் உங்கள் வீரியத்தின் மூலமாகவும் தைரியமாக நின்று காரியத்தை பல வகையான நல்ல காரியத்தை கட்டாயம் நீங்கள் சாதிப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் குருவினுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைப்பதினால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் செல்வமும் செல்வாக்கும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. கும்பராசிக்கு 4 கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே 7 இருக்கின்றார். 9ஆம் தேதிக்கு பிறகு அவர் 8இலே மறைகின்றார். ராசிக்கு 8இலே மறைந்தாலும் ராசிநாதன் சனிக்கு அவர் மறையவில்லை. ஆனால் உடன் சூரியன் இருப்பதினால் 4ஆம் வீட்டின் மூலமாக ஒரு சில சங்கடங்கள், உடல் நலிவு உங்களுக்கோ அல்லது உங்கள் தாயாருக்கோ வரலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு பிரச்சனை இல்லை, அவர்கள் அற்புதமாக படிப்பார்கள். அதற்கு காரணம் புதனுக்கு குரு பார்வையும் புதன் சாதகமாக இருப்பதினாலும் 2ஆம் வீடு சாதகமாக இருப்பதினால் கல்வியை பற்றி பிரச்சனை இல்லை. உங்கள் தாயாருக்கோ உங்களுக்கோ உடல்நலிவு பாதிப்பு ஏற்படலாம். அல்லது வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பதின் மூலமாகவோ வாங்குவதன் மூலமாக போட்டி, பொறாமை, தங்கு தடைகள் ஏற்படலாம். எதிலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். சூரியன் 17ஆம் தேதிக்கு பிறகு 8இலே இருந்து 9ற்கு மாறுவார். அது 17ஆம் தேதிக்குள் 16ஆம் தேதிக்குள் எல்லா வகையிலும் 4ஆம் வீட்டின் மூலமாக எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் கட்டாயம் இருக்க வேண்டும். அதன் பிறகு நிலைமை முற்றிலுமாக மாறும். அவர் 8இலே இருந்தாலும் பரிவர்த்தனை ஆகின்றார். 8 கூடையவர் 9இல், 9 கூடையவர் 8இல். இது நல்ல பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ள முடியாது. இருந்தாலும் 8இல் மறைந்தாலும் ராசிநாதன் சனிக்கு அவர் மறைவாது இருப்பதினால் மறைவு தோஷம் பெரிய அளவில் பாதிக்காது. ஆனால் அஷ்டமாதிபதி 7 கூடிய சூரியன் அங்கே இருப்பதினால் அவர் சனிக்கு பகை, சுக்கிரனுக்கு பகை என்ற காரணத்தினால் அவருடன் சேர்ந்திருக்கின்ற சுக்கிரன் 4ஆம் வீட்டதிபதி 4ஆம் வீட்டின் மூலமாக ஒரு சில தொந்தரவுகள் தருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் உடல் நலத்திலும் தாயின் நலத்திலும் கூடுதல் கவனம் 16ஆம் தேதி வரை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் புதனாகின்றார். அவர் 9இலே குருவினுடைய பார்வையினோடு அற்புதமாக இருக்கின்றார். 5இலே குரு பகவான் இருக்கின்றார் 17ஆம் தேதி வரை. ஆனால் 5ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு இந்த காலத்தில் குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். பெண்கள் கருவுறுவார்கள். பிள்ளைகள் அவரவர் வயதிற்கேற்றாற்போல் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் மிக அற்புதமான வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையும். தெய்வ கடாட்சத்தின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக கோச்சார ரீதியாக 5ஆம் வீட்டு அதிபதி 9இலே இருந்து 5இலே குரு இருந்து அவருடைய பார்வை புதனுக்கு கிடைப்பதினால் மிகப்பெரிய யோகமான அமைப்பு 5ஆம் வீட்டின் மூலமாக கட்டாயம் கிடைக்கும் என்பது கும்பராசி ஆண்களும் பெண்களும் தெளிவாக நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 18ஆம் தேதிக்கு பிறகு அங்கு 6இலே குரு உச்சமடைவதனால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் வீண் விரிய செலவுகளாக இல்லாமல் சுப விரயங்களாக இருக்கும். அது கணவன் மனைக்குள்ளே இருக்கும் என்பது தெளிவு. கடன்கள் இருந்தாலும் அந்த கடனை அடைபடுவதற்குண்டான வழியும் பிறக்கும். ஒரு ராசிக்கு 7 கூடியவர் சூரியன். அவர் ஆரம்பத்தில் 8இலும் பிறகும் அவர் 9இலே இருக்கின்றார். 7ஆம் வீட்டு அதிபதி 8இலே இருந்து ராசிநாதனை பார்ப்பதனால் கணவன் மனைவி வகையிலும் சரி, ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற வீண் விவகாரங்கள், சிக்கல்கள் வரும். தற்காலிகமாக ஒரு சிலருக்கு குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சூரியனும் சனியும் சுக்கிரனும் நேரடியாக சம்பந்தப்படுவதனால் 16ஆம் தேதி வரை எல்லா வகையிலும் கணவன் மனைவிக்குள் நிதானம் தேவை. இல்லை என்றால் பிரச்சனை என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். 17ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை முற்றிலுமாக சரியாகிவிடும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் புதன். அவர் 9இலே இருக்கின்றார். குருவினுடைய பார்வையும் வாங்குகின்றார். ஆக 8ஆம் வீட்டின் மூலமாக மிக பெரிய சங்கடங்களெல்லாம் வராது. இருந்தாலும் 8இலே சூரியன் சுக்கிரன் சனி சம்பந்தப்படுவதனால் உடல்நலத்தில் கூடுதலான கவனமும் வண்டி வாகனங்கள் செல்லும்போது எச்சரிக்கையும் இரவு பயணங்களை தவிர்ப்பது நிச்சயமாக நன்மையை தரும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடிய சுக்கிரன் ஆரம்பத்தில் 7 பிறகு 8இலே நீசபங்கம் அடைந்து பரிவர்த்தனை யோகம் அடைகின்றார். இருந்தாலும் ஆரம்பத்திலே 9ஆம் வீட்டிற்கு குரு பார்வை கிடைப்பதினாலும் இந்த பரிவர்த்தனை யோகத்தினால் 9இலே சுக்கிரன் இருப்பதாக கணக்கு. அந்த வகையில் ஏதோ ஒரு வகையில் 9ஆம் வீட்டின் மூலமாக லட்சுமி கடாட்சம் தெய்வ அருளும் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும். தந்தையாருடைய உறவுகளாலும் தந்தையாலும் பலவிதமான நன்மைகள் தெய்வத்தின் அருள் மூலமாகவும் பலவிதமான உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு கூடுதலாகிய வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் செவ்வாய். அவர் 9இல் இருப்பது தர்ம கர்மாதி யோகம். ஆரம்பத்திலே குருவினுடைய பார்வையும் செவ்வாய்க்கு கிடைப்பதினால் தொழிலதிபர்களுக்கும் பணியில் இருப்பவர்களுக்கும் ஏற்றம் மாற்றம் பெரிய அளவில் முன்னேற்றம் உண்டாகும். தான் வீட்டிற்கு 12இல் இருப்பதனால் பயணங்கள் உண்டாகும். அது உள்ளூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் என்று அவரவர் தகுதிக்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் அமையும். மாத கடைசியில் அவர் 10இலே ஆட்சி பெறுவார். அப்போது குருவினுடைய பார்வையும் அவருக்கு கிடைக்கும். மிக பெரிய அளவிலே வளர்ச்சியை நோக்கி தொழிலதிபர்கள் செல்லலாம். பணியில் இருப்பவர்கள் பணியில் இடமாற்றம், விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, பண உயர்வு என்று கிடைக்கும். சரியான வேலையில் இல்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். முதல் முதல் வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கும் மனதுக்கு பிடித்த வேலை கிடைப்பதற்கு மாத கடைசியில் வாய்ப்புள்ளது என்பதால் சரியான முறையில் இளைஞர்களும் இளம்பெண்களும் இந்த கோச்சார கிரகத்தினுடைய நல்ல பலன்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் குரு பகவான். அவர் 5இலிருந்து நேரடியாக 11ஆம் வீட்டை பார்ப்பதினால் எடுத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றி. மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் எல்லா விதமான நன்மைகளும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாதம் 18ஆம் தேதிக்குள் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய சாதகமான அம்சங்கள் இருக்கும். பிறகு அவர் 6இலே மறைந்தாலும் 11ஆம் வீட்டு அதிபதி தனக்கு 8இலே மறைந்தாலும் உச்சபலம் அடைகின்றார். அதனாலேயும் ஒரு சில நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சனி பகவான். அவர் 2இலே இருந்து குருவினுடைய பார்வை மாத பிற்பகுதியில் பார்ப்பதினாலும் 12ஆம் வீட்டையும் பார்ப்பதினால் ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் சுப விரயங்களாக இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகளாக இருக்காது. ஆக கும்பராசிக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த மாத october மாத பலன் ஏற்றமும் முன்னேற்றமும் தனப்பிராப்தியும் தொழில் விருத்தியும் உண்டான மாதமாக அமையும். சரியான திட்டமிட்டு நீங்கள் இதை அதிர்ஷ்ட மாதமாக அமைத்துக் கொள்ளலாம். வணக்கம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். முடிந்தவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று காவேரியில் குளித்துவிட்டு ரங்கநாயகி தாயாரையும் ரங்கநாத பெருமாளையும் அருகாமையில் உள்ள திருவனைக்கா சென்று அகிலாண்டேஸ்வரி நாயகியும் ஜம்புகேஸ்வரரையும் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். முடியாதவர்கள் அந்த படத்தை வீட்டிலே வைத்து வணங்கினாலும் போதுமானது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் கடைபிடிக்கலாம். ரங்கநாத ரங்கநாயகியினுடைய அருளாலும் அகிலாண்டேஸ்வரி தாயாரும் ஜம்புகேஸ்வரருடைய அருளாலும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். இந்த மாதம் நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். முடிந்தால் அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு சென்று வரலாம். எங்கே இருந்தாலும் பரவாயில்லை. அப்படி முடியாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வீட்டிலே வணங்கலாம். லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குபவர்கள் கட்டாயம் அசைவ உணவை தவிர்க்கவும். அதனால் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குவது கைமேல் கட்டாயம் பலன்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.